Hello friends, good morning, காலை வணக்கம். இன்றைக்கு காலையிலேயே மீன் வாங்குவோம்னு வெளிக்கிட்டாச்சு. மகனையும் கூட்டிக் கொண்டு வந்துட்டேன். வாடா மீன் வாங்கிட்டு வருவோம்னு வந்து வாசலில் பார்த்தா இந்த நாவல் கலர் கோன் பூவை பார்த்தோன்னே எனக்கு அப்படி ஒரு ஆசையாக இருந்துச்சு. கூடுதலாக இது மஞ்சள் கலரில் தான் பார்க்குறாங்க. இதுதான் நான் முதல் தடவை நாவல் கலரில் பார்த்தேன். எனக்கு பார்த்தோன்னே அந்தோணியார படம் ஞாபகம் தான் வந்துச்சு. ஏட்டா அவர்கிட்ட கையில் நாவல் கலர் பூ இருக்கும் இல்லையா? அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் செல்டன் அண்ணாட்ட மீன் வாங்க வந்துட்டேன். செல்டன் அண்ணா இப்போ வந்தீங்கன்னு சொன்னால் காலையில் பழைய இடத்துக்கே வந்துட்டார். கொச்சி கடையெல்லாம் கொஞ்ச நாள் நின்றார். இப்போ காலையில் பழைய இடத்துல அவர் அண்டடிஸ் மாவட்டத்தில் நின்று அதுக்கு பிறகு பத்து மணிக்கு பிறகு தான் கொச்சி கடைக்கு வருவார். அதோட அங்கேயே வந்தாச்சு. நல்ல எண்ணெய் எல்லாம் வலிய வலிய வச்சுக்கிட்டு வந்தா நண்பர்களே, இங்கே பாருங்க குட்டியை. இவரை கண்டோன்னே எனக்கு அப்படி ஒரு ஆசையாக போச்சு. ஒரு அண்ணா கொண்டு வந்தார். அதில் நான் தொட்டு தொட்டு பார்த்தேன். பயமாக தான் இருந்துச்சு, கடிக்குமோ என்னமோட்டு பயமாக இருந்துச்சு. ஆனால் அது ஒன்றுமே செய்யலை. அது என்ன தெரியுமா, நான் அந்த பட்டியை பிடிச்சி கூ கூட்டி கொண்டு இங்கால வேற அவரை பார்க்குது. நான் கொண்டு போயிடுவேன் பயத்துல அவரை பார்க்குது. பாரு என்ன பிடிச்சு கொண்டு போறாள்ன்ட்டு சொல்லி அந்த அண்ணா சொன்னார், இல்லை இல்லை நான் நிற்கிறேன் நிற்கிறேன்னு சொன்னோன்னா அதுக்கு பிறகுதான் என்கிட்ட வந்துச்சு நண்பர்களே. நான் தடவி கொடுக்க அப்படியே வாழை மாட்டி ஆட்டி அவரை தூக்கட்டாம். எனக்கு உண்மைக்கு பயமா இருந்துச்சு. இது வரைக்கும் நான் ஒற்று குட்டியை கூட தூக்கினது இல்லை நாய்க்குட்டியை. சரியண்டா தைரியத்தை வர வச்சுக்கிட்டு தூக்கிட்டேன். தூக்கினோன்னு அப்படி ஒரு ஆசையா இருந்துச்சு. அங்க பாருங்க, வாழையை மாட்டி ஆட்டி அவர் பார்க்குற வடிவை அப்படியே நக்கி நக்கி கொஞ்சம் எல்லாம் வருது. எனக்கு பயமா தான் இருந்துச்சு. அப்ப நான் இப்படி தூக்கி போட்டு சொன்னேன், சரி ஓகே போவோம், அந்த அண்ணாக்கு பாய் சொல்லிட்டு வா போவோம் என்று சொல்லி அவருக்கு சொன்னோன்னு அவருக்கு கோபம் வந்துட்டு நான் கொண்டு போறோம்னு பட்டாண்டு வாஞ்சிட்டு நண்பர்களே. பாவமா போச்சு. பாஞ்சத்துல அதுக்கு ஏதாவது நொந்திருக்குமோன்னு சொல்லி. ஆனா நோகை இல்லை. அதுக்கப்புறம் நான் தடவி கொடுக்க பேசாம நிக்கிறாருங்க பாருங்க. நான் கொண்டு போயிடுவேன் அவருக்கு பயம். அவரை பார்த்து பார்த்து அவரை கிட்ட கிட்ட போய் நான் சொன்னேன், சரி நொந்துட்டா பிள்ளைக்கு ஓகே ஓகேன்னு இப்படி தடவை பேசாம இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா மறக்காம இந்த குட்டிக்கு ஒரு லைக் பண்ணுங்க, சரியா? வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. போயிட்டுட்டா.